குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Palaniswami போய் பேசுறாரு, கூட்டணி பிரச்சனை இல்ல, நாங்க கூட்டணி எல்லாம் இன்னும் டைம் இருக்குன்னு போறாரு. ஆனா அதுக்குள்ள அமித்ஷா இது ட்வீட் போடுறாரு, என்டிஏ தலைமையிலான கூட்டணி தான் வந்து இதுல ஜெயிக்குங்கிறாப்ல. அப்ப அதுக்கு பொருள் என்ன? கூட்டணி வந்து நாங்க முடிவு பண்ணிட்டோம், ஏடிஎம்கே எங்களுக்கு கீழே வருதுங்கிற மாதிரி அவர் ப்ரொஜெக்ட் பண்றாரு. போன முறை பாஜகவோட அதிமுக சேர்ந்ததுனாலதான் அதிமுக தோத்துச்சு. இதை கூட இன்னுமா உணராம இருக்காங்க.
அதை ஏத்துப்பாங்களா?
அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், அதான ஃபேக்ட். பிஜேபி வெர்சஸ் டிஎம்கேங்கிற லாபி ஃபார்ம் ஆகும். இந்த லாபி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா கடைசி வரைக்கும் திமுக தான் இங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல எல்லாரும் சொல்ற மாதிரி மறைமுகமா அவர் வந்து பிஜேபிக்கு வேலை பார்க்கறாரா இபிஎஸ் அவர்கள்?
யாரு அப்படி பண்ணாருன்னா அவர் அவர் தலையில தானே மண்ணை வாரி போட்டு கொண்டு தானே. விஜய் வந்து காங்கிரஸ் அவர் பக்கம் இழுத்து காங்கிரஸ் ஒரு வாய்ப்புக்கு விஜய் கூட வந்துருச்சு அப்படின்னா விடுதலை சிறுத்தைகளும் வந்துருவாங்க.
காங்கிரஸ் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா?
ரொம்ப கம்மி. விஜய் அவரை யாரோ பிரெயின் வாஷ் பண்ணிட்டு நாங்க விடுதலை சிறுத்தையை இழுத்துட்டு வந்துருவோம், விடுதலை சிறுத்தை எதுக்கு அவங்க வரப்போறாங்க அவங்க கூட?
யார் பிரெயின் வாஷ் பண்றான்னு
யாரோ பண்றாங்க, ஆனா பண்றாங்க.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பண்றாரு.
ஏடிஎம்கேவோட தலைமையில ஒரு கூட்டணியை அவங்க ஸ்ட்ராங் பண்ணணும். ஆனா ஏடிஎம்கே பிளஸ் விஜய் பிளஸ் சீமானா வின்னிங் கூட்டணி, கண்டிப்பா வின் ஆயிருவாங்க.
கண்டிப்பா.
ஆனா அந்த கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கான்னா ரொம்ப கம்மி. ரீசன் என்னன்னா, யார் துணை முதல்வர்?
எதை வச்சு கம்மின்னு சொல்றீங்க? வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கு.
இன்னைக்கு நியூஸ் ஹாட் நியூஸ் அப்படின்னு பார்த்தா இபிஎஸ் அமித்ஷாவை போய் சந்திச்சிருக்காங்களா? அப்ப ஏதோ ஒரு அரசியல் இருக்கு, ஏதோ கூட்டணியை பத்தி தான் பேசியிருப்பாங்க. இது நார்மலா அரசியல் பேசுறவங்களோட மனநிலை.
பாஜக பிளான் பண்ணுது. பாஜக என்ன பிளான் பண்ணுதுன்னா, திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குல நம்ம பக்கம் திருப்பணும். ஆனா நம்ம பக்கம் திருப்பினா நம்மளோட ஹிஸ்டரியை பார்த்தா அது அப்படின்னு இருக்குது. அப்ப எவனும் வரமாட்டான். அப்ப என்ன பண்றது? ஏடிஎம்கே தூக்கி நம்ம உள்ள போடணும். ஏடிஎம்கே தூக்கி உள்ள போட்டோம்னா அதை காரணம் காட்டி எங்கள் தலைமையிலான கூட்டணி. இப்போ கூட பாருங்க, இவர் பழனிசாமி போய் பேசுறாரு. போய் பேசும் பொழுது அவர் என்ன சொல்றாரு, நான் வெளியில வந்து பத்திரிகையாளர் சந்திப்பேன், கூட்டணி கிடையாது, இப்பதானங்க சும்மா வந்து பேச வந்திருக்கோம், வந்து கட்டடம் திறந்திருக்கோம், அதுக்கு வந்து கிரகப்பிரவேசம் பண்றதுக்கு யாராவது புரோக்கர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு வந்து பூஜை பண்றதுக்கு கூப்பிட்டுருக்கோம், அவங்க வந்து பூஜை பண்ணிட்டு மாட்டு சாணத்தெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம் அவர் பேசிட்டு போறாரு. கூட்டணி பிரச்சனை இல்லை, நாங்க கூட்டணி எல்லாம் இன்னும் டைம் இருக்குன்ட்டு போறாரு. ஆனா இங்க என்ன ஆயிடுச்சு, அதுக்குள்ள அமித்ஷா இது ட்வீட் போடுறாரு, என்டிஏ தலைமையிலான கூட்டணி தான் வந்து இதுல ஜெயிக்குங்கிறாப்ல. அப்ப அதுக்கு பொருள் என்ன? கூட்டணி வந்து நாங்க முடிவு பண்ணிட்டோம், ஏடிஎம்கே எங்களுக்கு கீழே வருதுங்கிற மாதிரி அவர் ப்ரொஜெக்ட் பண்றாரு.
கண்டிப்பா.
இது இது வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு பெரிய அவமானம். இவங்க போய் சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல, இப்ப இந்த சந்திப்பு தானே இப்ப பெரிய அளவுல பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது.
அதாங்க இப்ப இந்த கூட்டணி போய் பேசுறீங்களே, போன முறை பாஜகவோட அதிமுக சேர்ந்ததுனாலதான் அதிமுக தோத்துச்சு. இதை கூட இன்னுமா உணராம இருக்காங்க.
அதை ஏத்துப்பாங்களா?
அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், அதான ஃபேக்ட். வேற எதனால தோத்தீங்க சொல்லுங்க? நீங்க கொள்ளையடிச்சதையும் மக்கள் வந்து அப்படியே உணர்ந்து உங்களை ஒதுக்கிட்டாங்கன்னு சொல்ல போறீங்க, வந்து சொல்லுங்க தாராளமா. உங்களுடைய எம்எல்ஏக்களே வந்து பேசியிருக்கிறாங்க, நாங்கெல்லாம் ஜெயிக்கிறவங்க, ஆனா வந்து பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தனால தாங்க தோத்துட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்கல்ல.
அப்ப இது எப்படி நீங்க மாத்திட்டு போறீங்க? திரும்பவும் போய் போறீங்க அப்படின்னா நீங்க திரும்ப தோப்பீங்க. ஏடிஎம்கே திரும்பவும் தோக்கும். என்ன பிரச்சனை? டிஎம்கே வந்து ஏடிஎம் பிஜேபி பூச்சாண்டி திரும்ப காட்டும். வேற பிஜேபி வந்துடும். இப்போ ஆரம்பிச்சிட்டாங்கல்ல டீலிமிட்டேஷன், இந்த பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ டீலிமிட்டேஷன் வந்துருங்க, நம்மளுடைய ஸ்டேட்டை வந்து 3 நாளாக உடைக்கிறதுக்கான திட்டம்லாம் அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இருமொழி கொள்கைக்கே அவங்க வந்து சேலஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது பிரச்சனையும் பண்ணுது பாஜக, பண்ணாம கிடையாது. சொல்றாங்களா இல்லையா, வந்து நீ வந்து நான் உனக்கு இது கொடுக்க மாட்டேன், வந்து நிதி கொடுக்க மாட்டோம், நம்ம நிதி அதிகமாக கொடுத்துட்டு இருக்கோம், இவங்க எடுத்து பிரிச்சு கொடுக்கணும், அதை கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. நீ வந்து மும்மொழி கொள்கையை அக்செப்ட் பண்ணணும்னு சொல்லி அவங்க நமக்கு அச்சுறுத்தல் கொடுக்குறாங்க நம்மளுடைய கொள்கைகளுக்குள்ள. அப்ப இந்த பிரச்சனைலாம் இருக்கும்போது பிஜேபி ஒரு பூதாகரமான எதிரியாகத்தான் இருக்கு. எடப்பாடி அவர்களுக்கு தெரியாதா?
இல்ல, அந்த நீங்க சொன்ன அந்த பூதாகரமான எதிரியாக இருக்கிறது பிஜேபி ஏடிஎம்கேக்கு எதுக்கு போய் பார்க்கணும்?
அதைத்தாங்க நான் சொல்றேன். இப்ப பாக்குறதுனால உங்களுக்கு தான் நெகட்டிவிட்டி. உங்களை இதை பயன்படுத்தி பிஜேபி வெர்சஸ் டிஎம்கேங்கிற லாபி ஃபார்ம் ஆகும். இந்த லாபி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா கடைசி வரைக்கும் திமுக தான் இங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல, எல்லாரும் சொல்ற மாதிரி மறைமுகமா அவர் வந்து பிஜேபிக்கு வேலை பார்க்கறாரா இபிஎஸ் அவர்கள்?
யாரு அப்படி பண்ணாருன்னா அவர் அவர் தலையில தானே மண்ணை வாரி போட்டு கொண்டு தானே. இது வந்து அவரோட தனிப்பட்ட ரீதியாவோ அவரோட செக்யூரிட்டிக்காவோ இல்லை வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்மளை போட்டு லாக் பண்ணக்கூடாது, ஊழல் வழக்கில் மாட்டக்கூடாது, இது மாதிரியான எண்ணத்துல நீங்க பிஜேபிக்கு அடிமையாகினீங்க அப்படின்னா ஏடிஎம்கே மறந்துடுங்க. ஏடிஎம்கே காணாம போயிடும், தொடர்ச்சி எரியப்பட்டுரும்.
ஆல்ரெடி ஏடிஎம்கேக்குள்ள அதிகமா பிரச்சனைகள் இருக்கு, சிதறி கிடைக்கிறது அப்படின்னு இதுல ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, ஓபிஎஸ் அவர்கள் திருப்பியும் வருவாரா அப்படின்னு. பிரிந்தவர் பிரிந்தவர் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் சொல்லும்போது ஏடிஎம்கேக்குள்ள இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது இன்னைக்கு அமித்ஷாவை போய் பார்த்துருக்கிறாரு. இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
கூட்டணின்னு போனாரு அப்படின்னா இந்த நீங்க என்ன அவர் என்னமோ பண்ணட்டும், ஆனா கூட்டணின்னு போனாருன்னா தோல்வி உறுதி. அடுத்து வந்து திமுகவுடைய வெற்றியும் உறுதி.
கண்டிப்பா. சரி, கூட்டணி போனா பிஜேபி கூட போனா தோல்வி உறுதி. யாரு கூட கூட்டணி வச்சுக்கிட்டா இவர் வெற்றி பெறுவார்?
அதாவது பாஜக அல்லாத, திமுக அல்லாத, காங்கிரஸ் அல்லாத ஒரு கூட்டணிக்கு மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு இருக்கும். அந்த கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஃபார்ம் பண்ணணும். அந்த கூட்டணி அப்படின்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நமக்கு பாமக இருக்கு. பாமகவுக்கு நாடாளுமன்றத்தில் பாஜக தேவைப்படும். ஆனா சட்டமன்றம்னு வரும்போது பாஜக கூட போய் நிற்கிறது வந்து பாமகவுக்கும் சூசைட் தான். ஸோ பாமக வந்து சட்டமன்றத்தில் நமக்கு எம்எல்ஏஸ் வேணுங்கிறதுக்காக அவங்க வந்து மோஸ்ட்லி மாநில கட்சிகளோட தான் அவங்க யோசனை போகும். திமுகவோட விடுதலை சிறுத்தைகள் ஸ்ட்ராங்காக இருக்க போறாங்க. மேக்ஸிமம் உடச்சிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க உடச்சிட்டு வர மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அது விஜய் தான் ஏதாவது பண்ணணும். விஜய் வந்து காங்கிரஸ் அவர் பக்கம் இழுத்து அதுக்கப்புறம் தான் காங்கிரஸ் ஒரு வாய்ப்புக்கு விஜய் கூட வந்துருச்சு அப்படின்னா விடுதலை சிறுத்தைகளும் வந்துருவாங்க.
ஓகே, காங்கிரஸ் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா?
ஆனால் அதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி. திமுக மேலே ரொம்ப அதிருப்தி ஆனால் தான் அவங்க அப்படி வருவாங்க. ஆனால் காங்கிரஸுக்கு அவங்களுக்கு வேணும், சீட்ஸ் வேணும். அவங்க வந்து ஆல்ரெடி 40க்கு 40 ஜெயிச்சிருக்குது நாடாளுமன்றத்தில் திமுக. அவங்கள லூஸ் பண்ற அளவுக்கு விஜய் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் கேண்டிடேட் கிடையாது. இவருக்காக இதெல்லாத்தையும் விட்டுட்டு வரணுங்கிற தலையெழுத்து காங்கிரஸுக்கு சுத்தமா இல்லை. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட்டே ஆகாது. விஜய் அவரை யாரோ பிரெயின் வாஷ் பண்ணிட்டு நாங்கள் விடுதலை சிறுத்தையை இழுத்துட்டு வந்துருவோம், விடுதலை சிறுத்தை எதுக்கு அவங்க வரப்போறாங்க உங்க கூட?
யார் பிரெயின் வாஷ் பண்றான்னு
யாரோ பண்றாங்க, ஆனா பண்றாங்க.
ஆதவர்ஜுனா அவர்கள் பண்றாரு.
அதெல்லாம் நம்ம பேரெல்லாம் பர்சனலாக சொல்ல தேவையில்லை. ஆனா இந்த பிரெயின் வாஷிங் நடக்குது. அதை நம்ம வந்து பின் பாயிண்ட் பண்ணி ஆதவ அர்ஜுனாவை யாராவது ஏமாத்திட்டு இருக்கலாம்ல, தெரியாதுல்ல. ஸோ இது இந்த விஷயத்துல விஜய் அவர்களுடைய கால்குலேஷன் ரொம்ப தப்பா போகுது. தனியாக தான் மாட்டுவாப்புல, தனியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் விஜய் அவர்கள் தள்ளப்படுவார். இதுதான் நடக்கும். நீங்க வந்து விடுதலை சிறுத்தைகளை நினைச்சு கூட பார்க்காதீங்க. ஏன்னா விடுதலை suppose ADMK and BJP alliance form ஆச்சு அப்படின்னா விடுதலை சிறுத்தைகளுக்கு சேஃப் பிளேஸே டிஎம்கே தான். அவங்க வந்து அதை பாஜக பூச்சாண்டை காட்டி அப்படியே சிறுபான்மை வாக்குகள் எல்லாம் ஒரு பக்கம் கன்சால்டேட் பண்ணி ஜெயிச்சுக்கலாம். சீட்டு கொஞ்சம் அதிகமாக வேணா அந்த பேரம் நடக்கலாம், சீட்டை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க அது பண்ணுங்கன்ட்டு நடக்கலாமே ஒழிய, அதுவும் மேபி அவங்க திமுக கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அங்கே அந்த கூட்டணி வந்து எனக்கு தெரிஞ்சு உடையாது. அப்போ இங்கே தான் ஏடிஎம்கேவோட தலைமையில் ஒரு கூட்டணியை அவங்க ஸ்ட்ராங் பண்ணணும். ஆனால் ஏடிஎம்கே ப்ளஸ் விஜய் ப்ளஸ் சீமானா வின்னிங் கூட்டணி, கண்டிப்பாக வின் ஆயிடுவாங்க.
கண்டிப்பா.
ஆனால் அந்த கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கான்னா ரொம்ப கம்மி. ரீசன் என்னன்னா, யார் துணை முதல்வர்?
எதை வச்சு கம்மின்னு சொல்றீங்க?
விஜயா சீமானா?
அந்த மாதிரி அவங்களுக்குள்ள சண்டை வருமா?
விஜயா சீமானான்னு ஒரு பிரச்சனை வரும்.
இல்ல, நடுவுல கூட ஒரு பிரச்சனை வந்தது, விஜய் தலைமையில் இபிஎஸ் அவர்கள் வந்து கூட்டணி வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சில பேச்சுகள் வந்தது.
அதெல்லாம் வந்து சும்மா ஏங்க, அவர் முதலமைச்சராக இருந்தவருங்க. நீங்கள் ஒரு முதலமைச்சராக இருந்தவரை கொண்டு வந்துட்டு நீங்கள் வந்து நீங்கள் அரசியல் இது வரைக்கும் உங்களுக்குன்னு ஒரு வாக்கும் கூட விழுந்ததில்லை.
கண்டிப்பா
நீங்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி பேசுறதே ரொம்ப லூசுத்தனமா இல்லை. இந்த லூசுத்தனமான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் யாராவது சொல்லிட்டு இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு ஓரம் வச்சிருங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன இருந்தாலும் அவர் முன்னாள் முதலமைச்சர், புரியுதுங்களா? அவர் மேலே நமக்கு விருப்பு இருக்கு, வெறுப்பு இருக்கு, அதெல்லாம் வேற. அவர் தவழ்ந்து போறாரு, இதெல்லாம் வேற. அவர் வந்து ஒரு முன்னாள் முதலமைச்சர். ஸோ அந்த கேட்டகரி விட்டு அவர் இறங்க வாய்ப்பே இல்லை. அவர் முதலமைச்சர். துணை முதல்வர் கேண்டிடேட் ஓப்பனிங்காக இருக்கு. அது துணை முதல்வராக விஜய்க்கு கொடுக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ ஆனால் விஜய்க்கான சீட் ஷேரிங் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியாது எனக்கு. ஏன்னா விஜய்க்கு வந்து வாக்கு வந்து அவர் உறுதிப்படுத்தவே இல்லைல்ல. அவருக்கு இந்த தேர்தல் தான் அவருக்கான வாக்கு எவ்வளோன்னு தெரிய வரும்.
களம் பார்க்கல, இன்னும் களத்தை பார்க்கல அப்படின்னு
அவருக்குன்னு மக்கள் எவ்வளோ பேர் வாக்கு போடுறாங்கிறதே விஜய்க்கு தெரியாதனால விஜய்க்கு வந்து அப்படியே கண்ணு மூடிட்டு எடுத்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கம்மி. குறைந்தபட்சம் ஒரு 30 சீட்டு, அதுக்கு மேலே வாய்ப்பு இல்லை. ஒரு 30-35 சீட்டு வரைக்கும் பேசலாம், பேரம் பேசுவாங்க, மாறி மாறி பேசினா அதுக்கு வரைக்கும் தான். ஆனால் அது வந்து விஜய்க்கு வந்து லாங் ரன்ல யூஸ் ஆகுமா தெரியல.
அந்த இடத்துல செந்தமிழன் சீமான் அவர்கள் இருக்கிறாரு.
சீமானா அவர்களுக்கும் கிட்டத்தட்ட அதே ஸ்பேஸ் தான் இருக்கு. அவங்க ஏடிஎம்கே தரப்புல இருந்து வரணும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வர்றதுக்கு பிரச்சனை இருக்கு. இவங்கள யாரை வந்து செகண்ட்ல வைக்கிறதுன்னு ஒரு இருக்கும். ஆனால் சீமான் அவர்கள் ப்ரூவன் வாக்குகளை கொண்டவர். அது இல்லாமல் இந்த ஐடியாலஜிக்கல் டிஃப்ரென்சஸ் இருக்கு, இந்த பிரச்சனைகள் இருக்கு, அதனால அந்த கூட்டணிகளையும் பிரச்சனை. இப்போ இந்த பிரச்சனைகள் இருக்கிறனால தான் நம்மளுக்கு பயமாவே இருக்கு. என்னன்னா ஒரு வலுவான கூட்டணி ஃபார்ம் ஆகாது. வலுவான கூட்டணி இல்லாம திரும்ப பாஜக கிட்ட போயிட்டு அதிமுக போகுது அப்படின்னா நமக்கு விடிவு காலமே இல்லை.
கண்டிப்பா நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, ஏடிஎம்கே விஜய் சீமான் அப்படின்னு வரும்போது பார்த்தா ஏடிஎம்கே திராவிட கொள்கை கொண்டவர்கள், விஜய் அவர்கள் திராவிடம் பிளஸ் தமிழ் தேசியம், தமிழ் தேசியம், இவர் பார்த்தா தமிழ் தேசியம்.
அவர் ரெண்டு கண்ணையும் சொருகி
சோ இதுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லையே.
இல்ல, அடிப்படை என்னன்னா திமுக அண்ட் பாஜக அல்லாத ஒரு கூட்டணிங்கிற அடிப்படையில் தான் இவங்க சேரவே முடியும். தங்களோட கொள்கையின் அடிப்படையிலாம் அவங்க கூட்டணி சேர முடியாது. இவங்களுக்குள்ள கொள்கை வேறுபாடுகள் இருக்கு. பொது எதிரியாக திமுக இருக்கு, பொது எதிரியாக பாஜக இருக்கு. பாஜகவையும் நான் உள்ள விட மாட்டேன், திமுகவையும் நான் வளர விட மாட்டேன்னு இருக்கக்கூடிய மக்களை கவர், அதுதான் ஆக்சுவலாக கரெக்டான ஸ்டாண்டு. நமக்கு பாஜகவாலையும் பிரச்சனை இருக்கு, திமுகவாலையும் பிரச்சனை இருக்குன்னா இது ரெண்டையும் அடிக்கிறது தான் மக்களுக்கான ஒரு ஸ்டாண்டு. இப்போ மக்களுக்காக வேற வழி இல்லைங்க, நாங்கள் எங்களோட ஈகோவெல்லாம் கழட்டி வச்சுட்டு இந்த கூட்டணியை நாங்கள் ஃபார்ம் பண்ணி அதிகாரத்தை கைப்பற்றி அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோம். முதல்ல வந்து இவங்க கிட்ட இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றணும். ஏன்னா இன்னைக்கு பாருங்க, கஞ்சா பழக்கத்துல இருந்து எல்லாமே அதிகரிச்சுட்டே போகுது. சமீபத்தில் வட சென்னையில கூட்டு பாலியல் பிரச்சனையில சின்ன பிள்ளைங்க பிரச்சனைக்குள்ளானாங்க. வேற மேஜர்ஸ் தான், ஆனா காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க. இந்த மாதிரி கலாச்சார சீரழிவும் இந்த மது பழக்கம் போதை வஸ்துக்கள் மூலமாக தமிழ்நாட்டில் அதிகரிச்சுக்கிட்டே வருது நாளுக்கு நாள். இப்போ இதெல்லாம் எப்படி யார் தடுக்கிறது? அப்ப அதிகாரம் நமக்கு வேணும். அப்ப இந்த அதிகாரம் வேணும்னா நீங்க திமுகவையும் பாஜகவையும் உள்ள உட்கார வச்சுக்கிட்டு வாய்ப்பு இல்லை. பாஜக பூச்சாண்டி காட்டியே திமுக வரும், திமுக பூச்சாண்டி காட்டியே பாஜக வரும். இந்த இது இவங்களுக்குள்ள செட் ஆயிட்டாங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் யார் ஜெயிப்பா? யாருமே வேற எந்த விஜய்க்கு அங்க சான்ஸ் இல்லை, நாம் தமிழருக்கும் அங்க சான்ஸ் இல்லை, இவங்க யாருக்குமே அரசியலே இல்லை. ஏடிஎம்கேவும் கொஞ்சம் கொஞ்சமா டிக்ளைன் ஆகி காணாம போயிடும். இதான் நடக்கும். அப்ப இந்த மனசுல வச்சுக்கிட்டு உங்களுடைய கட்சிகளுடைய எதிர்காலத்தையும் மனசுல வச்சு தமிழக மக்களுடைய எதிர்காலத்தையும் மனசுல வச்சு ஒரு கூட்டணியை நீங்க உருவாக்கினா மட்டும்தான் சர்வே ஆவீங்க, ஜெயிப்பீங்க. இல்லைன்னா திமுக தான் ஜெயிக்கும் திரும்ப.
கண்டிப்பா. ஸோ தெளிவா மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவோம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.